வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் சென்று பார்க்கப் போவது தமிழ்நாட்டின் வரலாற்றுச் செல்வமும் ஆன்மீகப் பெருமையுமான மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் பற்றி. இந்த கோயிலின் தெய்வீக தன்மை, சிற்பக்கலை, வரலாறு மற்றும் அந்தரங்க தகவல்கள் அனைத்தையும் இந்த ஒரு வீடியோவில். இந்த வீடியோவின் முடிவில் இந்த கோயிலின் மாயையும் மகிமையும் உங்களை கட்டிப்பிடித்துவிடும். பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீனாட்சி அம்மன் கோயில் வரலாற்று பின்னணி. மீனாட்சி அம்மன் கோயில் இந்தியாவின் தமிழ்நாட்டிலுள்ள மதுரை நகரில் அமைந்துள்ள ஒரு பிரசித்தி பெற்ற சைவ கோயில். இது பாரத தேசத்தின் பழமையான நகரங்களில் ஒன்று எனப்படும் மதுரை நகரத்தின் நடுப்பகுதியில் இருக்கிறது. இந்த கோயில் அம்மன், அதாவது மீனாட்சி மற்றும் சுந்தரேஸ்வரர் ஆகியோருக்காக அர்ப்பணிக்கப்பட்டது. பழமையான வரலாறு. மீனாட்சி அம்மன் என்பது ஒரு சக்தி வடிவமாக கருதப்படும் பார்வதி தேவியின் அவதாரம். இந்த கோயிலின் வரலாறு கிரிகந்த சாஸ்திரங்கள், திருவிளையாடல் புராணம், சங்க இலக்கியங்கள் மற்றும் சிலப்பதிகாரம் போன்றவற்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மீனாட்சி அம்மனும் சுந்தரேஸ்வரரும் மணமக்களாகிய திருமணம் நடந்த இடம் என்பதால் இது ஒரு திருமண புனித தலம். மறுநாட்கள் கட்டமைப்பு. இக்கோயிலில் பல கட்ட கட்டிட வேலைகள் 13ஆம் நூற்றாண்டில் ஆரம்பிக்கப்பட்டது. அதற்குப் பிறகு 16ஆம் நூற்றாண்டில் நாயக்க மன்னர்களில் ஒருவரான திருமலை நாயக்கர் இந்த கோயிலை முழுமையாக பழமை போல் மறுகட்டமைப்பு செய்தார். பெரும்பாலான கோபுரங்கள், மண்டபங்கள், தீர்த்தங்கள் இவரது ஆட்சி காலத்தில்தான் கட்டப்பட்டது. மீனாட்சியம்மன் கோயில் கட்டமைப்பு விளக்கம். 1. கோபுரங்கள். டெம்பிள்க்கு 4 மெயின் கோபுரம்ஸ் இருக்கு. நார்த், சவுத், ஈஸ்ட், வெஸ்ட். பெரியது சவுத் கோபுரம், 170 அடி உயரம். மொத்தம் 14 கோபுரங்கள் இருக்கு. Colourful statues, Purana characters, gods, animals எல்லாம் அதில் செதுக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொரு கோபுரமும் சுற்றுவட்டமான பெரிய கோயில் கோட்டையின் ஒரு கதவாக இருக்கு. பொற்கிணறு, புஷ்கரிணி. கோயிலுக்குள் உள்ள பெரிய தண்ணீர் குளம். இதை பொற்றாமரை குளம் அப்படின்னு சொல்றாங்க. பக்தர்கள் இதை பார்த்து மனம் சுத்தமாக்கிக்கிட்டு அப்புறம்தான் சன்னதிகளுக்கு போவாங்க. மீனாட்சி அம்மன் சன்னதி. இதுதான் கோயிலின் மெயின் சாங்டம், அதாவது கருவறை. கட்பாத அமைப்பு.
Goddess Meenakshi is standing with sword in hand, parrot on shoulder. Two hands only. Special Tamil Devi form. இங்குதான் பெரும்பாலான பக்தர்கள் நேரம் செலவழிக்கிறாங்க. சுந்தரேஸ்வரர் சன்னதி. சற்று வடக்கே சுடுகாட்டுக்கு அமைந்தது போல சிவபெருமானின் சன்னதி. அம்மனுக்கு திருமணமான பிறகு அவர் இங்கு இருப்பதாக நம்பப்படுகிறது. 1000 தூண்கள் மண்டபம், அதாவது 1000 பில்லர் ஹால். நெய்தலா அமைப்பில் அமைந்த மிகப்பெரிய மண்டபம். இங்க இருக்கிற சில தூண்களில் இசை எழும். அதனால் இதை மியூசிக்கல் பில்லர்ஸ் என அழைக்கப்படுகிறது. இப்போ இது மியூசியமா கன்வெர்ட் பண்ணப்பட்டிருக்கு. பண்டைய சிற்பங்கள், கல்வெட்டுகள் அங்கு இருக்கு. கிளிக்கூண்டு மண்டபம், அதாவது பேரட் கேஜ் ஹால். காடஸ் மீனாட்சியின் புறா, அதாவது பழஞ்சமொழி, அதாவது கிளிப்பறவையுடன் கூடிய மண்டபம். இங்கு சில வழி நேரங்களில் ரியல் பேரட்ஸ் வைத்திருந்தார்கள். அஷ்டசக்தி மண்டபம். கோயிலின் முன்னணியில் அமைந்துள்ள வெல்கமிங் மண்டபம். அஷ்ட எட்டு சக்திகள் குறித்த பிரம்மாண்டமான சிற்பங்கள் என்ட்ரன்ஸ்ல உள்ளது. இது மூலமாதான் பக்தர்கள் கோயிலுக்குள்ள நுழையிறாங்க. மண்டபம்ஸ், ஹால்ஸ். டெம்பிள்ல 20+ மண்டபம்ஸ் இருக்கு. வசந்த மண்டபம், ஸ்பிரிங் ஃபெஸ்டிவல்ஸ். முழலி மண்டபம், ஓல்டு ஸ்கல்ப்சர்ஸ். ஊஞ்சல் மண்டபம், ஸ்விங் ஃபெஸ்டிவல். முக்கிய சிறப்புகள். 1. அம்மனுக்கு பிரதான தேவிஸ்தானம். பெரும்பாலான சிவன் கோயில்களில் சிவனுக்குத்தான் பிரதான சன்னதி இருக்கும். ஆனா இங்க மீனாட்சி அம்மனுக்குத்தான் முதன்மை. 2. அழகர், அதாவது சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம். சிவன் மதுரைக்கு வந்து மீனாட்சி அம்மனுடன் திருமணம் செய்கிறார். இதுதான் மீனாட்சி திருக்கல்யாணம், சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சி. 3. 14 கோபுரங்கள். கோயிலுக்கு மிகப்பெரிய கோபுரங்கள் இருக்கின்றன. தெற்கு கோபுரம் 170 அடி உயரம். நார்த், ஈஸ்ட், வெஸ்ட் கோபுரங்கள். மொத்தம் 14 கோபுரங்கள். எல்லாமே மிக உயர்ந்த சிற்பக்கலையுடன் கட்டப்பட்டுள்ளது. மண்டபங்கள். 1000 தூண்கள் மண்டபம், அதாவது 1000 பில்லர் ஹால், மிக பிரபலம். எல்லா தூண்களிலும் அழகான சிற்பங்கள். சில தூண்கள் இசை கூட உண்டாக்கும். அஷ்டசக்தி மண்டபம், கிளிக்கூண்டு மண்டபம் என பல இருக்கின்றன. 5. பாண்டியர்கள் கட்டிய கோயில். முதல் கட்டுமானம் பாண்டிய மன்னர்களின் காலத்தில். பிறகு நாயக்கர்கள் காலத்தில், அதாவது 16ஆம் நூற்றாண்டில் மிகவும் கிராண்டான கோயிலாக மாறியது. விக்ரமாதித்ய நாயக்கர் மற்றும் திருமலை நாயக்கர் இவர்களால் டெம்பிள் ஆர்கிடெக்சர், டவர்ஸ், ஹால்ஸ் எல்லாம் பெரிய அளவில் கட்டப்பட்டது. திருமலை நாயக்கர் மஹால் கூட நியர்பைல இருக்கு. 7. தேவார பாடல்கள். இது பாடல் பெற்ற ஸ்தலம். சைவ நாயன்மார்கள் திருமுறைகள் இங்கே பாடியுள்ளனர். இதுதான் டெம்பிள்க்கு ஆன்மீகமா ஹிஸ்டாரிக்கல் ஸ்டேட்டஸ் கொடுக்கிறது. 8. Cultural centre plus tourism spot. UNESCO heritage கன்சிடரேஷன்ல இருக்கு.
இசை, நடனம், சிற்பம், சாமானிய சிந்தனை எல்லாம் இந்த கோயிலின் உள்ளே சேர்ந்திருக்கும். டெய்லி 15,000-த்திலிருந்து 25,000 டெவோட்டீஸ், ஃபெஸ்டிவல்ல லேக்ஸ் வருவாங்க. சித்திரை திருவிழா ஏப்ரல் மே மாதங்களில் நடக்கும். மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் அண்ட் அழகர் ஃபெஸ்டிவல் ஒரே மாதத்தில் செலிப்ரேட் பண்றாங்க. 15+ days grand celebrations. சிறப்புகள்: இந்த கோயிலில் 14 கோபுரங்கள் உள்ளன. அதில் சொம்பு கோபுரம் மிக உயரமானது. 1000 கால் மண்டபம், அதாவது 1000 பில்லர் ஹால். இது ஒரு சிற்பக்கலை அதிசயம். கோயிலுக்குள் மீனாட்சி அம்மன் நாயகி, சுந்தரேஸ்வரர் சன்னதி மற்றும் பல சிறு சன்னதிகள் உள்ளன. கோயிலில் உள்ள பொத்தமாரி குளம் என்பது புனித தீர்த்தமாக கருதப்படுகிறது. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து மதுரை மீனாட்சியம்மன் கோயிலின் தெய்வீக ஆழத்தை உணர்ந்ததற்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், பகிரவும். கமெண்டில் மீனாட்சி அம்மனுக்கு என் வணக்கம் என்று பதிவு செய்ய மறந்து விடாதீர்கள். மேலும் இப்படி ஆன்மீக மற்றும் வரலாற்று வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல்லை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அருமையான வீடியோவில் சந்திப்போம். உங்கள் ஆதரவை தொடர்ந்து தருங்கள்.